Raja bro super super. அண்ணானோட குரல் நல்ல குரல் தான். லிங்க் சப்ஸ்கிரைப் லிங்க் அப்படியே மேலே அந்த ரூபா ஜோசப்னு இருக்கு பாருங்க லைவ்ல, அதை தொட்டு அப்படியே உள்ளே போங்க தம்பி. போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. விஜய் டிவி ப்ரோக்ராம் கலந்து கொள்கிற மனநிலை இல்லை ப்ரோ அப்படிங்கிறாங்க. பாலாஜி எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம அஜய் குட்டி. நான் தயாரிப்பு மற்றும் டைரக்ஷன் துறையில் அனுபவம் உள்ளவன். அண்ணா ஆல் ஏரியா ராஜா அண்ணா எல்லாமே தெரியும் உங்களுக்கு. பாலாஜி என்ன ஊர் உங்களுக்கு? ஐக்காடா? என்ன ஊர் சொல்கிறீங்க? நல்லா சொல்லுங்க தம்பி. பாலாஜி தம்பி எல்லாரும் ஒரு லைக்கை பண்ணுங்கப்பா. அந்த லைக்கை அப்படியே தப்பாக இருக்கு, ஏறவும் மாட்டேங்குது இறங்கவும் மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்கு. அதில் ஒரு லைக் யாரோ திருடிட்டு வேற போயிட்டாங்க. லிங்க் டன், லைக் டன், இதோ வந்துடுறேன். புயலை காணோம், தேடி அழைச்சிட்டு வரேன். அப்படித்தான் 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 திரும்ப வரலைன்னா காரைக்கால் போயிட்டேன்னு நினைச்சுக்கோங்க அண்ணா. அண்ணா புயல் அண்ணா வந்துட்டாரு பாருங்க. அண்ணா புயல் அண்ணா அதோ இருக்காரு பாருங்க, அவர் இங்கதான் இருக்காரு. அவரு தங்கச்சி லைவை விட்டு அவர் போக மாட்டார் புயல் அண்ணா. பாலாஜி தம்பி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கமெண்ட்ல பண்ணுங்க, ஒரு ஷார்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க பாலாஜி. புயல் அண்ணா இங்கே தான் இருக்கார், புயல் அண்ணா இங்கே தான் இருக்கார். அந்த தாஜ்மஹால் வீட்டுக்குள்ள ஷாஜகான் மும்தாஜ் இருக்காங்கன்னு பார்த்து சொல்லுங்க. நீங்களே வந்து பார்த்துக்கோங்க. எதுக்கு ஊரை கேட்டீங்க அஜய்?
அதற்குள் ஆள் வந்து விட்டார்கள். நான் என்ன செய்வது? எல்லாம் ரூபா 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 ரூபா, நீ என்னடி லைவ்லயே உட்காந்துருக்கன்னு திட்டிட்டு போறாங்க. உன்னை சாக அடிக்க போறேன் பாலாஜி. டே அஜய், அது யார் பாலாஜினா? அஜய் ராஜா அண்ணா இருக்கீங்களா? புயல் அண்ணா எதுக்கு அஜய் ப்ரோங்கிறாங்க, முறைக்கிறாங்க. எல்லாரும் ஒரு லைக்கை பண்ணுங்கப்பா. என்னப்பா லைக்கு பார்த்தா மணியே தான் இருக்கு. எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க? கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வந்திருக்கீங்க. ஆனால் 13 லைக்கு தான் இருக்கு. ஏன் இப்படி பண்ணுறீங்களே? ஒரு லைக்கை போடுங்களேன் எல்லாம். அந்தோனியாரே ஏசப்பா.